போண்டாமணி சாருக்கு உதவி போய் நடிகர் சங்கத்தில் செய்யுங்கன்னு கேட்டாங்க. பட் அவர் உடல்நிலை சரியில்லாதப்பவும் சரி, அவர் இறந்து போனப்பவும் சரி, எந்த உதவியும் வரல. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வறுமையில் வ நொடிஞ்சு போனால், இல்லை ஒரு புருஷன் சேர்த்து அவங்க குடும்பம் அனாதையா நின்னா, பொண்டாட்டி சேர்த்து அனாதையா நின்னா, அவங்க வாழ்வாதாரம் என்ன, அவங்க குழந்தைகளோட படிப்பு என்ன, அவங்களுக்கு சாப்பாட்டு செலவு என்ன, இதெல்லாம் யார் பாப்பா? நடிகர்களுக்காக உள்ளதான் நடிகர் சங்கம், நடிகருடைய நலனுக்காக உள்ளதான் நடிகர் சங்கம்.
ஆமா.
எதுவுமே கண்டுக்காமல் இருந்தால் அந்த நடிகர் சங்கம் இருந்தென்ன, இல்லாமல் போனால் என்ன? ஸோ எங்கள் நடிகர்களுக்கு என்ன பாதுகாப்பு, எங்கள் நடிகர்களுக்கு என்ன லைஃப் செக்யூரிட்டி? இப்போ நாளைக்கே நான் செத்து போனாக்கா எனக்கு என்ன நிலைமை? என் குடும்பத்தை யார் காப்பாற்றுவா? என் குடும்பத்துக்கு யாருங்க பாதுகாப்பு? அதாவது இன்னைக்கு போண்டாமணி இறந்து போனார், அவருக்காக நான் குரல் கொடுக்குறேன். நடிகர் சங்கத்தில் மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. அவங்க வீட்டிலலாம் போண்டாமணியை விட ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் யாருங்க குரல் கொடுப்பா? அன்னைக்கெல்லாம் வந்து நாங்கள் விஜயகாந்த் சாரை பார்க்கணுன்னாக்கா டக்குன்னு போய் பார்ப்போம். சங்கத்தில் இல்லைன்னா வீட்டில் போய் பார்ப்போம். இன்னைக்கு போய் இன்னைக்கு இருக்கிற தலைவர், செயலாளர், பொருளாளர் வீட்டுக்கு போக முடியுமா? இல்லை அவங்கள பார்க்க முடியுமா? இல்லை நம்ம குறைகளை போய் அவங்கள்ட்ட நேரடியாக சொல்ல முடியுமா? அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா எங்கள் தென்னிந்திய நடிகர் சங்கம் எப்பயோ கட்டி முடிச்சு ஜெய் ஜெயின்னு இருந்திருக்கும். அவர் நல்ல நிலைமையில இருந்தால் கண்டிப்பாக செஞ்சிருப்பாருங்க. போண்டாமணியெல்லாம் கைவிட்டுருக்க மாட்டார்.
வணக்கம் மக்கள், this is Vijay Prakash. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது take 1 Tamil. இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு சிறப்பு விருந்தினர் யாரு அப்படின்னா, இவரை வந்து பல காமெடி படங்கள்ல நம்ம பார்த்து சிரிச்சிருக்கோம், பல டெம்ப்ளேட்ஸாவும் பார்த்து சிரிச்சிருக்கோம். என் கூட இன்னைக்கு பெஞ்சமின் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்,
வணக்கம் sir. Take one Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த திருப்பாச்சி பெஞ்சமினின் பணிவான வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்? பார்த்து பல நாட்கள் ஆயிருச்சு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இறைவன் அருளால் நல்லா இருக்கேன். நிறைய படங்களும் போயிட்டு.
இப்போ உடல்நிலை எல்லாம் ஆக்சுவலி எப்படி சார் இருக்கு? நடுவுல உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது.
ஆமாம், ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டேன்.
ம்.
எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது வீட்டில். சொந்த வீடு இருக்குது சேலத்தில், கார் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் அந்த நேரத்தில் எனக்கு டக்குன்னு பணம் புரட்ட முடியல.
ஓகே.
என்னடா பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே போய் ஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அப்புறம் அங்கேருந்து அங்கே முடியாதுன்னு சொன்னோடனே அங்கேருந்து நேராக கார் வச்சு பெங்களூர் நாராயணா மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போய் ஒரு ரெண்டு மூணு நாளில் எனக்கு ரெண்டு ஸ்டண்ட்டு வச்சாங்க.
ம்.
ஆன்ஜியோ பிளாஸ்ட் பண்ணி ரெண்டு ஸ்டண்ட்டு வச்சாங்க. மூணு பிளாக் இருந்தது, அது ரெண்டு பிளாக்கு ஸ்டண்ட் வச்சுருக்காங்க.
கரெக்ட் வச்சிருக்காங்க.
இப்போ நான் ஐம் ஓகே.
Okay sir.
ஆமாம்.
இப்போ இந்த மாதிரி கலைஞர்கள் யாருக்காவது வந்து ஒரு உடல்நிலை ப்ராப்ளம் இல்ல நலிந்த கலைஞர்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நடிகர் சங்கம் உதவி பண்ணும் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம்
இப்ப அந்த மாதிரி உதவிகள்லாம் நடக்குதா? உங்களுக்கு அந்த மாதிரி உதவிகள் கிடைச்சது?
இல்லை, எனக்கு ஒரு பைசா கூட நடிகர் சங்கத்துலேருந்து கொடுக்கலிங்க.
ஓகே.
தென்னிந்திய நடிகர் யாரும் கொடுக்கல.
ம்.
எங்கள் அண்ணன் ஒரு மரியாதைக்குரிய இயக்குனர் திரு சமுத்திரக்கனி அண்ணன் அவங்க கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் தாய் இல்லத்தோடு நான் வணங்கும் மனித கடவுள் ஐசரி கணேஷ் ஐயா அவங்க ஒரு லட்ச ரூபா போட்டு விட்டாங்க. பாருங்கள், ஒரு வித்தின் ஃபோர்டீன் மினிட்ஸில் எனக்கு தேவையான அந்த நாலு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா வந்தது.
ம்.
இந்த நேரத்தில் சமுத்திரக்கனி சாருக்கும் நம்ம ஐசரி கணேஷ் ஐயாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என் உயிரை காப்பாற்றினவங்க அவங்க. அப்படி நிறைய உதவிகள் பண்ணாங்க. மனிதாபிமானம் உள்ள மனிதர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க.
அத்தனை பேரும் உதவி பண்றாங்க.
ஆமாம்மா, பாருங்க, பதினாலு நிமிஷத்தில் நாலே கால் லட்சம் எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க.
சார், மனிதாபிமானம் உள்ள பலர் உதவி பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க. நடிகர் சங்கத்துல இருந்து எதனால சார் இப்போ உங்களுக்கா இருக்கட்டும், இல்ல போண்டாமணி அவர்களுடைய இதுக்குமே யாரும் அவ்வளவு பெருசா உதவி பண்ணலங்கிறத அவர் பையன் மூலியமா எனக்கு தெரிய வந்தது.
ம்
எதனால சார் அந்த உதவிகள் இப்போ கிடைக்கிறது இல்ல?
போண்டாமணி சாருக்கு உதவி போய் நடிகர் சங்கத்தில் செய்யுங்கன்னு கேட்டாங்க. பட் அவர் உடல்நிலை சரியில்லாதப்பவும் சரி, அவர் இறந்து போனப்பவும் சரி, எந்த உதவியும் வரல.
ம்.
அவர் இறந்தப்போ தென்னிந்திய நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ இல்லை யாராச்சும் ஒரு செயற்குழு உறுப்பினரோ வந்து பார்த்துருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ம்.
பட் அவருக்கு அந்த கொடுப்பினை இல்லை. யாரோ ஒரு மூன்றாம் தர மனிதர், அவர் அவரும் ஒரு நடிகர் தான். ஒரு அந்த நடிகர்கிட்ட வந்து மாலையும் பத்தாயிரம் ரூபா பணமும் கொடுத்து விட்டாங்க நடிகர் சங்கத்துலேருந்து.
ம்.
அதுதான் பண்ணாங்க, வேறு எதுவும் எந்த உதவியும் பண்ணல.
முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி இருக்கும்போது தலைவரோ இல்ல பொருளாளரோ யாரோ ஒருத்தர் போய் பார்க்கறது வழக்கமா இருந்ததா?
சார், இதுக்கு முன்னாடி தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் மதிப்புக்கு மரியாதைக்கு முறையை என் என்னை என்னை ஆளாக்குன ராதாரவி அண்ணன், அவர் வந்து பதினாலு வருஷம் தலைவராக இருந்தாங்க.
ம். ம்.
த கட்டி காப்பாற்றுனாங்க அந்த நடிகர் சங்கத்தை. அவர் இருக்கும்போதெல்லாம் யாராச்சும் ஒரு சின்ன நடிகை இறந்து போனால் கூட, ஒரு புது மெம்பர் இறந்து போனால் கூட, நைட்டு பன்னெண்டு மணிக்கு தகவல் சொன்னால் கூட வேட்டி மடிச்சுட்டு போய் நிற்பார் ராதாரவி சார்.
ம்.
அந்த இடத்துல போய் நிற்பார். அங்கே இருக்கிற ஏஆர்ஓஸ் எல்லாரையும், இப்போ பன்னெண்டு ஏஆர்ஓஸ் இருக்காங்க, பன்னெண்டு பேரும் வர சொல்லுவார். வந்து அங்கே வந்து நில்லுங்கடா பாரு, எல்லாருக்கும் தகவல் உடனே டக்கு டக்கு டக்குன்னு பறந்து ஒரு இரநூறு பேர் நடிகர் சங்க மெம்பர் அங்கே இருப்போம், வெட்டிய வெட்டியே இருப்போம்.
ம்.
அப்படி அந்த பாடி தூக்கிட்டு போகிற வரைக்கும் நாங்கள் கூட இருப்போம். பட் அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் சார் இருந்தாங்க, கேப்டன் விஜயகாந்த் சார்.
ஆ, அவரை பத்தி கேட்கணும்.
விஜயகாந்த் சார் பீரியடில் தான் சார், அதாவது தென்னிந்திய நடிகர் சங்க கடனை யாராலுமே அடைக்க முடியாமல் இருந்தது.
ம்.
ராதாரவி அண்ணன் போய் விஜயகாந்த் சார் தலைவராக வந்தால் தான் இந்த கடனை அடைக்க முடியும், வேறு யாராலையும் முடியாதுன்னு சொல்லி விஜயகாந்த் சார் கை விஜயகாந்த் சார் போய் கூப்பிட்டு வந்தாங்க. அன்னைக்கு வந்து ராதாரவி அண்ணன் யாரை கை காட்டுறாரோ அவங்க தான் தலைவர். விஜயகாந்த் அண்ணன் போய் வீட்டில் போய் சொல்லி ந நடிகர்களுக்கு நடிகர் சங்க கடன் அடைக்கணும், நடிகர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா நீங்கள் வாங்க விஜயமா அப்படின்னு சொல்லி ராதாரவி கேட்ட உடனே எந்த மறுப்பும் சொல்லாமல் அந்த மனித தெய்வம் விஜயகாந்த் வந்து எங்கள் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க.
ம்.
அவர் பொறுப்பேற்றுக்கிட்ட அந்த நேரத்தில் நான் நான் வந்து கமிட்டி மெம்பராக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் கிடச்சி.
ம்.
அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் எங்கள் தென்னிந்திய நடிகர் சங்கம் எப்பயோ கட்டி முடிச்சு ஜெய் ஜெயன்னு இருந்திருக்கும். அவர் நல்ல நிலைமையில் இல்லை. ஒரு நாலஞ்சு வருஷமாக அவர் சுயநினைவே இல்லாமல் வாழ்ந்தவர்.
ஆமா.
அவர் நல்ல நிலைமையில இருந்தால் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. போண்டாமணியெல்லாம் கைவிட்டுருக்க மாட்டார்.
கண்டிப்பா உதவிகள் செஞ்சிருப்பார்ல சார்.
ஆமாம் ஆமாம், அவர் வீடே கட்டி கொடுத்துருப்பாருங்க. ஆமாம், நிறைய ஊடகங்கள்லாம் சொன்னாங்க, அவர் ஒரே செக்கில் போண்டாமணியோட பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் கடனை அடைச்சிக்கிட்டாங்க அப்படின்லாம் ஊடகங்களில் செய்தி.
ஆமா. நாங்களும் பல நியூஸ் படிச்சோம் சார் அத பத்தி. நான் உண்மை அது.
அது இல்லை சார், அது உண்மை இல்லை. அதாவது அவர் நாலேஜுக்கு போயிருந்தா, அவர் நல்ல நிலைமையில் இருந்தால் தானே சார் அவங்க நாலேஜுக்கு போகும்.
ம்.
கேப்டன் சார் அவருடைய சுயநலவே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி அந்த செய்தி அவருக்கு போகும்?
ஆமா.
பட் அவங்க தலைமை கழகத்திலேருந்து அன்னைக்கு இறந்தப்போ ஈமச்சடங்குக்காக மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் அவர்களும் மீச ராஜேந்திரன் நடிகர் அவர்களும் வந்து ரூபாய் பத்தாயிரம் ரூபா போண்டாமணி ஒய்ஃப் கையில் கொடுத்துட்டு போனாங்க.
ம். ம். ம்.
ஆமாம், இந்த செய்தி வந்து பிரேமலதா மேடமே சொல்லியிருக்காங்க. ஆமாம், அந்நியாரே சொல்லியிருக்காங்க.
இந்த மாரி வந்து குடுத்துட்டு போனாங்க. ம்.
ஆமாம்.
சார் இப்போ அ ஏஆர்ஓஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பத்தி நீங்க பேசியிருந்தீங்க.
ம் ம்
அவங்க வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு நடிகர் சங்கத்துல எந்த ஒரு உறுப்பினரா இருந்தாலும், அவங்கள வந்து கரெக்ட்டா இருக்காங்களா? நெறைய விஷயங்கள அவங்க லுக் ஆஃப்டர் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம் ம்
இப்ப அந்த மாரிலாம் பார்த்து நடக்கிறதெல்லாம் நடக்குதா?
எங்கெங்கே நடக்குது? அதாவது கேப்டன் சார் பீரியட்லலாம் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்களை கண்டிப்பாக எல்லா ஷூட்டிங்லையும் போடணும்னு எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் போய் செக் பண்ணுவார்.
ம்.
ராதாரவி சார் செக் பண்ணுவாங்க, இவர் சரத்குமார் சார் செக் பண்ணுவாங்க. ஷூட்டிங் இல்லாத டைமில் விஜயகாந்த் சாரே வருவார். வந்து அப்படி தான் ஒரு விசேகர் சாரோட ஷூட்டிங்க்கு உள்ளே பூந்துட்டார்.
ம்.
பூந்துட்டு, கூப்பிடியா டேரக்டர் கூப்பிடியா, எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க? இருபது பர்சன்ட் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்களா இல்லையா? இருபது பர்சன்ட் பேருக்கு வேலை கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்ல, கூப்பிடுங்க, யார் யாருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க கூப்பிடுங்கன்னா எல்லாத்தையும் we Sekar sir கூப்பிட்டார். எல்லாத்தையும் வந்து நிற்க வச்சார். அப்போ சொன்னார் அவர், கேப்டன் சார், இங்கே இருக்கவங்களுக்கு எண்பது பர்சன்ட் பேர் தென்னிந்திய நடிகர் சங்கத்து உறுப்பினர், எண்பது பர்சன்ட் பேருக்கு நான் வேலை கொடுத்துருக்கேன், இருபது பர்சன்ட் பேர் தான் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கொடுத்துருக்கேன் சார் அப்படி சொன்னாங்க we Sekar.
ம்.
அந்த மாதிரி ஏழை கலைஞர்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வங்கள் அந்த காலத்தில் இயக்குநர்கள் இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை.
ம்.
இன்றைக்கி கால காலங்கள் மாறி போச்சு. இயக்குநர்கள் எல்லாம் நியூ கமர்ஸ் நிறைய வந்துட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு அடித்தட்டு கலைஞர்களை அவங்களுக்கு வா வேலை கொடுக்கணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மெருகேற்றணும் அப்படிங்கிற இது தெரிய மாட்டேங்குது.
ம்.
பட் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வறுமையில் வ நொடிஞ்சு போனால், இல்லை ஒரு புருஷன் சேர்த்து அவங்க குடும்ப அனாதை என்னென்னா, பொண்டாட்டி சேர்த்து அனாதை என்னென்னா, அவங்க வாழ்வாதாரம் என்ன, அவங்க குழந்தைகளோட படிப்பு என்ன, அவங்களுக்கு சாப்பாட்டு செலவு என்ன, இதெல்லாம் யார் பாப்பா? நடிகர்களுக்காக உள்ளதான் நடிகர் சங்கம், நடிகருடைய நலனுக்காக உள்ளதான் நடிகர் சங்கம்.
ஆமா.
எதுவுமே கண்டுக்காம இருந்தா அந்த நடிகர் சங்கம் இருந்தென்ன, இல்லாமல் போனா என்ன? அப்பேற்பட்ட தென்னிந்திய நடிகர் சங்கம் இருந்தென்ன, இல்லாம போனா என்ன? அப்பேற்பட்ட தலைமை எங்களுக்கு தேவையா? செயலாளர் தேவையா? பொருளாளர் தேவையா?
அன்னைக்கெல்லாம் வந்து நாங்கள் விஜயகாந்த் சாரை பார்க்கணுன்னாக்கா டக்குன்னு போய் பார்ப்போம். ஒரு சரத் சார் பார்க்கணுன்னாக்கா உடனே போய் பார்ப்போம். எங்களுக்கு என்ன குறை இருந்தோ அதை சொல்லுவோம், எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி கேட்போம். ராதாரவி சார்னா உடனே போய் பார்ப்போம், அவங்க வீட்டில் போய் பார்ப்போம். சங்கத்தில் இல்லைன்னா வீட்டில் போய் பார்ப்போம். இன்னைக்கு போய் இன்னைக்கு இருக்கிற தலைவர் செயலாளர் பொருளாளர் வீட்டுக்கு போக முடியுமா? இல்லை அவங்கள பார்க்க முடியுமா? இல்லை நம்ம குறைகளை போய் அவங்கள்ட்ட நேரடியாக சொல்ல முடியுமா? ஆஃபீஸுக்கு போய் அப்ளிகேஷன் எழுதி கொடுத்து அதை மேனேஜர் பார்த்து மேனேஜர் ஃபார்வர்ட் பண்ணால் தான் உண்டு.
ஆமா.
இந்த தகவலை இவர் இறந்து போன தகவலை மேனேஜருக்கு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
ஆ, இது யாரோட தப்பு? ஆஃபீஸ் பேரர்ஸோட தப்பு தானே.
ம்.
ஸோ அப்பேற்பட்ட சங்கம் தேவையில்லையே. ஆ ஸோ எங்கள் நடிகர்களுக்கு என்ன பாதுகாப்பு, எங்கள் நடிகர்களுக்கு என்ன லைஃப் செக்யூரிட்டி? இப்போ நாளைக்கே நான் செத்து போனாக்கா எனக்கு என்ன நிலைமை? என் குடும்பத்தை யார் காப்பாற்றுவா? என் குடும்பத்துக்கு யாருங்க பாதுகாப்பு? நடிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த கலைஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதாவது இன்னைக்கு போண்டாமணி இறந்து போனார், அவருக்காக நான் குரல் கொடுக்குறேன். நடிகர் சங்கத்தில் மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. அந்த மூவாயிரம் பேரில் இரநூறு பேர் தான் மேல்மட்டத்தில் உள்ளவங்க நடிகர்கள். மீதி எல்லாம் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேரும் அன்னாடங்காட்சிங்க தான், தினக்கூலிகள் தான். அவங்க வீட்டிலலாம் போண்டாமணியை விட ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் யாருங்க குரல் கொடுப்பா? அவங்களுக்கெல்லாம் யார் சார் உதவி பண்ணுவா? இவங்களுக்கு இந்த நிலைமைன்னா சாதாரண ஒரு பெண் யார், எந்த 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 லைஃப் செக்யூரிட்டி ஒன்றுமே இல்லை. அதான் நான் முடிவு பண்ணேன். சரி, யாரும் நம்ம நடிகர் சங்கம் ச நமக்கு உதவி பண்ணலாம் பரவாயில்லை, நம்மளே நம்ம நடிகர்களுக்காக நம்ம நம்ம ஸ்டெப் எடுத்து ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும்னு சொல்லி தமிழ் நடிகர்கள் பாதுகாப்பு சங்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம். இதில் நம்ம சமுத்திரகனி அந்த மாதிரி ஒரு நல்ல கலைஞர்களை, உதவக்கூடிய கலைஞர்களை பிடிச்சி அவங்கள தலைமை பொறுப்பேற்று நான் ஒரு சாதாரண மெம்பராக இருந்து இந்த சங்கத்தை வழி நடத்துவேன். செயலாளர் பொருளெல்லாம் யாராச்சும் ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல பிக் ஷாட்டாக நல்ல பெரிய நடிகர்களாக போட்டு அதை உதவக்கூடிய மனப்பான்மையுள்ள நடிகர்களாக போட்டு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது கண்டிப்பாக செய்வேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு இல்லையே, ஒரு லைஃப் செக்யூரிட்டி இல்லையேன்னு சொல்லி நாங்கள் பல முறை சொல்லியும் தென்னிந்திய நடிகர் சங்கம் எங்களுக்காக செவி சாய்க்கலை. அதன் அடையாளமாக நாங்கள் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் வள்ளுவர் கோட்டத்துலேயோ இல்லை நடிகர் சங்கத்துக்கு முன்னாடியோ நாங்கள் இருக்க போகிறோம். எங்களுடைய உணர்வுகளை, எங்களுடைய மனக்குமுறல்களை அங்கே வெளிக்காட்டுவோம்.
இந்த குரல் மூலியமாவது அவங்களுக்கு கேக்குதா அப்படிங்கிற
நம்ம கேட்கத்தான் பார்ப்போம். மனசாட்சி தான் கேட்டோம், ஐயா இருக்கும்போது உதவுங்க, கோடி கோடியாக வச்சு என்னையா பண்ணும், ஒரு பிரயோஜனம் இல்லை. செத்து போனால் நம்ம டெட் பாடி போனோம், எதுவுமே நம்ம சம்பாதிச்சு எதுவுமே கூட வர போகிறதில்ல. நாலு பேருக்கு உதவி பண்ணுங்க. அந்த நீங்கள் சம்பாதிக்கிற காசில் ஒரு பர்சன்ட் கொடுங்க ஐயா, ஒரு பர்சன்ட் உதவி பண்ணீங்கன்னா உங்களை காலத்துக்கும் அவங்க வந்து உங்களை உங்கள் புகழை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே ஒன்றுமே பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. இன்னைக்கு புரட்சி கலைஞர் பின்னாடி இத்தனை ஜீவன்கள் நிற்குதுன்னா அது காரணம் அவர் செஞ்ச தானம், தர்மம், உதவி. இதுதாங்க. உதவி பண்ணுங்கய்யா, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
ஆமா சார். இப்போ விஜயகாந்த் அவர்களோடது சொல்லும்போது நாங்க சொல்லணும்னு நினைக்கிறது, வெறும் செலிபிரிட்டிஸோ இல்ல அந்த மாதிரி மட்டும் இல்லாம அத்தனை மக்கள் வெளியூர்ல இருந்து வர்றவங்களும் சொல்றது வந்து, நான் அவர் வந்து அவர் எங்களுக்கு உணவு போட்டாரு, நான் ஊருக்கு வந்தபோது எங்களுக்கு எல்லாருக்கும் கூப்பிட்டு உணவு கொடுத்தாரு அப்படின்னு எல்லாரையும் சரிசமமா ட்ரீட் பண்ணவர்.
ம் ம் ம்
உங்களால கடைசியா அவரை பார்க்க முடிஞ்சது சார்?
இல்லை சார், நாங்கள் ஒரு நாலு வருஷம் நாலஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணோம், எங்களால் பார்க்க முடியல. கடைசியாக பார்த்து வந்து அவர் பையன் சண்முக பாண்டியன் அவரோட படம் பூஜை,
ம்.
அவர் வீட்டுக்கு முன்னாடியே ஸ்டேஜ் போட்டு பிரம்மாண்டமாக நடத்தினார். தமிழ்நாட்டிலேருந்து எல்லா தலை ரசிகர்கள் வர வைக்க வர வைக்கல, அந்த ரசிகர் மன்ற தலைவர்களை வர வச்சார்.
ம்.
தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லா ஊர்லேருந்தும் வர வச்சாங்க. ஏன்னா சின்ன இடம் அந்த இடம், அந்த கண்ணம்மா ஸ்ட்ரீட்டு.
ம்.
வர வச்சு அங்கேயே ஸ்டேஜ் போட்டு அவர் வீட்டுக்கு முன்னாடி ஸ்டேஜ் போட்டு பையனுடைய பூஜையை அங்கே போட்டாங்க. இப்போ நானும் போன மணியும் பின்னாடி உட்காந்துருந்தோம்.
ம்.
எங்களை இப்படி பார்த்துட்டார். பார்த்துட்டு வாயா அப்படின்னு கூப்பிட்டார்.
ம்.
எவ்வளோ நடிகர் இருக்காங்க, எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனம் இருக்குது. எங்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டார் மேடைக்கு.
ம்.
மேடைக்கு கூப்பிட்டு, என்ன அங்கே போய் உட்காந்துருக்க, என் பின்னாடி நில்லு பெஞ்சமின், நீ இந்த பக்கம் நில்லு, போண்டா இந்த பக்கம் நில்லு. ம் ஓ என் ரத்தம் யா நீ, தமிழ் என் தமிழ் என் ரத்தம் நீ, என் தொப்புள் கொடி உறவு யா நீ, ஸ்ரீலங்கன் தமிழன் கிடையாது, என் தொப்புள் கொடி உறவு நீ, என் பக்கத்தில் நிற்கிறது தான் எனக்கு பெருமை அப்படின்னு இந்த பக்கம் போனோம்னு என்னை இந்த பக்கம் நிற்க வச்சு அந்த பூஜை முடிகிற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் விஜயகாந்த் அண்ணன் பின்னாடியே நிற்கோம். அன்னைக்கு தான் அவர் பின்னாடி அவருக்கு அவருக்கு அவர் கூட நாங்கள் பேசுனது, கடைசியாக பேசுனது அவர் கூட பார்த்தது. அதுக்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஒரு பாக்கியமே கிடைக்கல.
இறந்த பின்னர் போய் பார்க்க முடிஞ்சது சார். இறந்த பின்னரா போய் அவர்
இறந்த பின்னாடி அவர் முகத்தை போய் நேரில் பக்கத்துலேயே போய் பார்த்தேன்.
ம்.
பா பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அது மண்டபத்தில் வச்சுருந்தாங்க, போய் பார்த்தேன்.
ம்.
பார்த்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வந்தேன். அப்போ தான் முடிவு பண்ணேன், நம்ம கலைஞர்கள் அனாதையாக சாகக்கூடாது, அனாதையாக அவங்க பாடி போகக்கூடாது, அவங்களுக்கு நாலு பேர் சப்போர்ட் வேணும், நாலு காசு அவங்களுக்கு தேவைப்படும் அந்த நேரத்தில், அதை நம்ம உதவி பண்ணுவோம்னு சொல்லி தான் இந்த தமிழ் நடிகர்கள் பாதுகாப்பு சங்கத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
ம்.